தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய் வழங்கும் வத்சல்யா திட்டத்தில் ஒருவருக்கு கூட மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என எம்பி மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டியுள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்லணும். ஒன்று, மத்திய அரசினுடைய நிதி என்பது வத்சலா என்ற திட்டத்திற்கு மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் அறிவித்திருக்கின்ற திட்டம். அதாவது தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கு நாலாயிரம் ரூபாய் மாதம் கொடுப்போம் என்று பிரதமர் மார்தட்டி சொன்ன திட்டம் வத்சலா. ஆனால் அதற்கு தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒரு நபருக்கு கூட நிதி வரவில்லை கடந்த இரண்டு ஆண்டுகளாக. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இதை பாராளுமன்றத்தில் எடுத்துரைப்போம். அதே போல் பிரதான் மந்திரி பிஎம் ஒய் பிஎம் கேவிஒய், அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட், இது திறன் மேம்பாட்டு திட்டம். இது இதற்கும் ஒரு பைசா கூட மத்திய அரசு விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒதுக்கவில்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம்.